அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சின்ன வயசில் என்னுடைய வாத்தியார் ஒரு முறை என்ன ஒரு கேள்வி கேட்டார். பிரகாஷ், உனக்கு நம்பர் ஒன்று அப்படின்ற நம்பரினுடைய உண்மையான மகத்துவம் தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு ஒரு அருமையான பதிலை சொன்னார். இரநூத்தி பதினொன்றுக்கும் இரநூத்தி பன்னெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டார். நான் எப்பவும் போல தெரியாத ஒரு மாணவனாக ஒன்று அப்படின்னு சொன்னேன். அது அவ்வளோ சிம்பிளான விஷயம் இல்லை பிரகாஷ். இரநூத்தி பதினோரு டிகிரி ஃபேரன்ஹைட் வரைக்கும் தண்ணியானது கொதிநிலையில் வெறும் வெந்நீராக தான் இருக்கும். இதுவே அது ஒரு டிகிரி இன்னும் எக்ஸ்ட்ரா கொதிக்க வைக்கும் போது இரநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரன்ஹைட்டில் அது ஆவியாக மாறுகிறது. ஆவியாக மாறும்போது அதனுடைய உண்மையான பலன்கள் வெறும் வெந்நீராக இருக்கிறதோட ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி தான் இந்த ஒன்று அப்படின்ற நம்பர் ரொம்ப ரொம்ப மகத்துவமான விஷயம். இன்னொரு கதையும் அவர் சொன்னார். இன்னொரு மேத்தமேட்டிக்கல் சீரியஸ், ஃபிபோனோச்சி சீரியஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் நம்பர் ஒன்றுன்னு இருக்கும், அடுத்த நம்பர் ஒன்றுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் முதல் இரண்டாவது நம்பர் ஆட் ஆகி மூணாவது நம்பர் இரண்டுன்னு வரும், நாலாவது நம்பர் இரண்டு ஒன்றும் ஆடி மூணுன்னு வரும், அஞ்சாவது நம்பர் மூணும் இரண்டும் ஆட் ஆகி அஞ்சுன்னு வரும். பதினஞ்சாவது சீரீஸில் பார்க்கறதுக்குள்ள இதை ஒரு அஞ்சு டிஜிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் இருபது இருபத்தஞ்சு டிஜிட் வரும்போது லட்சக்கணக்கில் போகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எண்ணக்கூட முடியாது. இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா பவர் ஆஃப் பீயிங் டுகெதர்னு சொல்லுவாங்க. ஒன்றாக இணையும் போது, தனியாக இருக்கும்போது நமக்கு என்ன சக்தி இல்லைன்னு நினைக்கிறோமோ, ஒன்றாக இணையும் போது பெரிய சக்தி வரும். இப்போ இதை எதுக்கு சொல்கிறேன், இன்னும் சில நாட்களில் நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நம்ம நாடா நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. உண்மையான இதை செய்யணுமா? என்னுடைய ஒரு ஓட்டுனால என்ன பெரிய வித்தியாசம் வந்துட போகுது? எதிர்காலத்தை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றி அமைக்கக்கூடிய உண்மையான ஒரு சக்தியை மக்களுக்கு, மக்களின் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணக்கூடிய எந்த கட்சி, யார் வேட்பாளர், இதெல்லாம் உங்களுடைய பர்சனல் முடிவு. ஆனால் இந்த ஒன்று, இந்த ஒரு ஓட்டுன்ற ஒரு சின்ன ஒரு விஷயம், கேஸ்கேடிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பல பேருடைய ஒரு ஓட்டுகள் சேரும்போது இது ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை கொண்டு வந்து உண்மையான மாற்றத்தை, உங்களுக்கு வேணுங்கிற மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய சக்தி இதுக்கு இருக்குது. ரொம்ப நம்ம சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் நாடாளுமன்ற தேர்தல்கள் ஓட்டு போட்டு வெளியில் ரிசல்ட்ஸ் வரும்போது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், மொத்தமாக ஒரு நூறு ஓட்டு இருந்ததுன்னா நாற்பது பேர் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க, அறுபது பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த அறுபது பேரில் பாதிக்கு பாதி எப்படி ஓட்டு பிரிஞ்சாலும் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் அநேகமாக அவருக்கு எதிராக விழுந்த ஓட்டும் விழாத ஓட்டும் கூட்டி பார்த்தீங்கன்னா அவர் அநேகமாக ரொம்ப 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 கம்மியான ஓட்டு இதில் தான் வாங்கி, ஆனால் அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு மொத்தமான ரெப்ரசன்டேட்டிவ் அவர் போகிறார். இதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி வெயிலாக இருக்குது, மழையாக இருக்குது, ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ஃபீவராக இருக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய கடமைகளை நம்ம விட்டுட்டு போயிடலாம். தயவு செஞ்சு சிந்தியுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஓட்டினுடைய உண்மையான சக்தியை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக என்னைக்கு உங்களுடைய ஏரியாவில் தேர்தல்னாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த ஒன்று அப்படின்ற சக்தியை உண்மையாக யூஸ் பண்ணி நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உண்மையான எண்ணத்துடன் உங்களுடைய ஓட்டை பதிவு பண்ணுங்கள். இதை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.